திருக்குறள் அதிகாரம் நூற்றி பதினாறு பிரிவு ஆற்றாமை. குறள் செல்லாமை உண்டேல் எனக்குரை மற்றுநின் வல்வரவு வாழ்வார்க் குரை. குறள் விளக்கம்: என்னை பிரிவதில்லை என்றால் என்னிடம் சொல். சீக்கிரம் வருவேன் என்பதையெல்லாம் நீ வரும்போது உயிரோடு இருப்பார்களே அவர்களிடம் சொல். குறள் செல்லாமை உண்டேல் எனக்குரை மற்றுநின் வல்வரவு வாழ்வார்க் குரை. குறள் இன்கண் உடைத்தவர் பார்வல் பிரிவஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு. குறள் விளக்கம்: அவர் பார்வை எனக்கு மகிழ்ச்சிதான். அவர் செயலோ பிரியப் போகிறார் என்ற அச்சத்தை தந்து கொண்டிருக்கிறதே. குறள் இன்கண் உடைத்தவர் பார்வல் பிரிவஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு. குறள் அரிதரோ தேற்றம் அறிவுடையார் யான்னும் பிரிவோரிடத்துண்மையான். குறள் விளக்கம்: பிரிவுத் துன்பத்தை அறிந்துள்ள காதலரும் நம்மை பிரிந்து செல்ல நேரிடுவதால் பிரிந்திடேன் என அவர் கூறுவதை உறுதியாக நம்பிட இயலாது. குறள் அரிதரோ தேற்றம் அறிவுடையார் யான்னும் பிரிவோரிடத்துண்மையான். குறள் அளித்தஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க் குண்டோ தவறு. குறள் விளக்கம்: பிரிந்திடேன் அஞ்சாதே என சொல்லியவர் என்னை பிரிந்து செல்வாரானால் அவர் சொன்னதை நான் நம்பியது தவறோ? குறள் அளித்தஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க் குண்டோ தவறு. குறள் ஓம்பின் அமைந்தார் பிரிவோம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு. குறள் விளக்கம்: என் உயிரை காக்க எண்ணினால் அதை காப்பதற்கு உரிய அவர் என்னை விட்டு பிரிவதை தவிர்க்க வேண்டும். மீறி பிரிந்தால் நான் இனி அவரைச் சேர்வது அரிது. குறள் ஓம்பின் அமைந்தார் பிரிவோம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு. குறள் பிரிவுரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிதவர் நல்குவர் என்னும் நசை. குறள் விளக்கம்: போய் வருகிறேன் என்று கூறி பிரிகிற அளவுக்கு கல்மனம் கொண்டவர் திரும்பி வந்து அன்பு காட்டுவார் என ஆவல் கொள்வது வீண். குறள் பிரிவுரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிதவர் நல்குவர் என்னும் நசை. குறள் துறைவன் துறந்தமை தூற்றாக்கொல் முன்கை இறையிறவா நின்ற வளை. குறள் விளக்கம்: என்னை விட்டு தலைவன் பிரிந்து சென்றுள்ள செய்தியை என் முன்கை முட்டியிலிருந்து கழன்று விழும் வளையல் ஊரறிய தூற்றித் தெரிவித்து விடுமே. குறள் துறைவன் துறந்தமை தூற்றாக்கொல் முன்கை இறையிறவா நின்ற வளை. குறள் இன்னா தினனில்லூர் வாழ்தல் அதனினும் இன்னா தினியார் பிரிவு. குறள் விளக்கம்: நம்மை உணர்ந்து அன்பு காட்டுபவர் இல்லாத ஊரில் வாழ்வது துன்பமானது. அதைக் காட்டிலும் துன்பமானது இனிய காதலரை பிரிந்து வாழ்வது. குறள் இன்னாதினன் இல்லூர் வாழ்தல் அதனினும் இன்னா தினியார் பிரிவு.
குறள் தொடிர் சுடின் அல்லது காமநோய் போல விடிர்சுடல் ஆற்றுமோ தீ. குறள் விளக்கம்: ஒருவரையொருவர் காணாமலும் தொடாமலும் பிரிந்திருக்கும் போது காதல் நோய் உடலையும் உள்ளத்தையும் சுடுவது போன்ற நிலை நெருப்புக்கு இல்லை. நெருப்பு தொட்டால் சுடும். இது பிரிவில் சுடுகிறதே. குறள் தொடிர் சுடின் அல்லது காமநோய் போல விடிர்சுடல் ஆற்றுமோ தீ. குறள் அரிதாற்றி அல்லல் நோய் நீக்கிப் பிரிவாற்றிப் பின்னிருந்து வாழ்வார் பலர். குறள் விளக்கம்: காதலர் பிரிந்து செல்வதற்கு ஒப்புதல் அளித்து அதனால் ஏற்படும் துன்பத்தைப் போக்கிக் கொண்டு பிரிந்த பின்னும் பொறுத்திருந்து உயிரோடு வாழ்பவர் பலர். குறள் அரிதாற்றி அல்லல் நோய் நீக்கிப் பிரிவாற்றிப் பின்னிருந்து வாழ்வார் பலர்.